ஸ்கை ஆட்டோ ஆகே சுவிட்சர்லாந்தில் நீங்கள் ஆசைப்படும் உங்கள் கனவு வாகனத்தை உங்கள் வீடுகளுக்கே கொண்டு வந்து தரும் முதல் தமிழர் நிறுவனம். நீங்கள் விரும்பும் வாகனம் எந்த இடத்தில் எங்கு இருந்தாலும் குறைந்த வட்டி வீதம் மற்றும் சிறந்த காப்புறுதியோடு உங்கள் விருப்பத்திற்கேற்ப உங்களிடம் கையளிக்கப்படும். உங்கள் பொன்னான நேரத்தை நாம் மிச்சப்படுத்துகின்றோம். மேலதிக தொடர்புகளுக்கு இப்பொழுதே அழையுங்கள். சுழியம் மூன்று ஒன்று ஒன்பது மூன்று சுழியம் ஏழு சுழியம் எட்டு சுழியம்.
அண்மையில இந்த சமூக வலைத்தளமான டிக்டாக்ல வந்து ஒருத்தருடைய காணொளி வைரலாகி இருந்தது. அதாவது தமிழாக்கள் சாப்பிட்டு சாப்பிட்டு வீட்டை படுக்காதீங்கோ, தமிழாக்கள் ஜிம்முக்கு போங்கோ, தமிழாக்கள் அப்படி செய்யாதீங்கோ, தமிழாக்கள் இப்படி செய்யாதீங்கோ அப்படின்னு சொல்லி ஒரு நபரினுடைய காணொளி சமூக வலைத்தளங்களிலே வைரலாகி இருந்தது. அப்படியான ஒரு விடயத்தை தான் எங்களுக்கும் சொல்ல இருக்கிறது. தமிழாக்கள் தயவு செய்து இப்படி பண்ணாதீங்க என்ற ஒரு விடயத்தை சொல்ல வேண்டி இருக்கிறது. காரணம், சுவிட்சர்லாந்தில் தமிழர்கள் சார்ந்து அத்தனை பிரச்சனைகள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. தமிழரை தமிழரே குத்தி கொலை செய்யும் கொடூர சம்பவங்கள், இங்கே பிறந்து வளர்ந்த ஈழத்தமிழ் குழந்தைகள் மன அழுத்தம் காரணமாக தற்கொலை செய்து கொள்ளுகின்ற துயரமான சம்பவங்கள், அதைவிட அரசியல் ரீதியாக எங்களுடைய இனத்தை வைத்து இருக்கிறார் இல்லை என்று தங்களுக்குள்ளே அடிபட்டுக் கொள்ளுகின்றவர்கள், அது மாத்திரமல்லாமல் எங்களுடைய கலை கலாச்சாரங்களை கட்டிக்காக்கும் அடையாளமாக திகழக்கூடிய ஆலயங்களிலே இடம்பெறுகின்ற திருட்டுச் சம்பவங்கள், இப்படி இங்கு நடக்கின்ற புதினங்களை நாங்கள் சொல்லிக்கொண்டே போகலாம். சரி, இந்த வார குற்றமும் பின்னணியும் நிகழ்ச்சியில வந்து நாங்கள் முக்கியமான ஒரு விஷயத்தை பற்றி பேச போறோம். அதாவது கடந்த வாரம் முழுவதுமாக சுவிட்சர்லாந்து தமிழர்கள் மத்தியிலே அதிகமாக பேசப்பட்ட ஒரு விடயம், எங்களுடைய ஊடகத்திற்கும் அதிகமானவர்கள் தொலைபேசி அழைப்பு விடுத்து என்ன நடந்தது என்று ஒரு கேட்ட விடயம், அந்த விடயத்தை பற்றி பேச போகிறோம். அது என்ன விடயம் என்று உங்களுக்கு எப்பொழுதே தெரிந்திருக்கும். கடந்த சனிக்கிழமை முதல் ஒரு விடயம் சுவிட்சர்லாந்திலே பேசப்பட்டுக் கொண்டிருக்கிறது, முக்கியமாக தமிழர்கள் மத்தியிலே. அதாவது லுசர்ன் மாகாணத்திலே அமைந்திருக்கக்கூடிய பிரசித்தி பெற்ற ஆலயம் ஒன்றிலே இடம்பெற்ற நகை திருட்டு சம்பவம் பற்றி ஒரு தொகுப்பாகத்தான் இது இருக்க போகிறது. ஏற்கனவே அது சம்பந்தப்பட்டவர்கள் காணொளிகள் மூலமாகவும் செய்திகள் மூலமாகவும் அது தொடர்பான விளக்கங்களை அளித்திருக்கிறார்கள். இருந்தாலும் அது பற்றிய மேலதிக தகவல்கள் கிடைக்கப்பெற்றிருக்கிறது. அது என்ன என்கின்ற விடயங்களைத்தான் இந்த காணொலியிலே நாங்கள் பார்க்க இருக்கின்றோம். எனவே video ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. இந்த விடயம் இதுவரை தெரிந்திருக்காதவர்களுக்கு இது ஒரு புது விடயமாக இருக்கும். இப்பொழுதுதான் சுவிஸ் தமிழ் டிவிக்கு முதல் தடவையா நீங்க வந்திருக்கிறீங்க அப்படின்னு சொன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்திட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கனையும் அமைத்தி விடுங்க. அப்பொழுதுதான் நாங்கள் தினமும் பதிவிடக்கூடிய சுவிட்சர்லாந்து செய்திகள், இந்த மாதிரியாக சுவிட்சர்லாந்தில் இடம்பெறக்கூடிய பல்வேறு சம்பவங்கள் தொடர்பான விழிப்புணர்வு காணொலிகளையும் நீங்கள் பெற்றுக்கொள்ளக்கூடியவாறு இருக்கும். சரி வாங்க உறவுகளே, அன்றைய நாள் லுசர்ன் மாகாணத்தில் இருக்கின்ற அந்த சைவ ஆலயத்தில் நடைபெற்றது என்ன, குற்றவாளி சிக்கினாரா இல்லையா, அவர் யார் என்பது பற்றிய மேலதிக விடயங்களை பார்க்கலாம்.
கடந்த வாரம் சனிக்கிழமை ஒன்பதாம் தேதி, ஆகஸ்ட் மாதம் ஒன்பதாம் தேதி சனிக்கிழமை லுசேர்ன் மாகாணத்தில் உள்ள சைவ ஆலயமான லுசேர்ன் அம்மன் ஆலயத்திலே தேர் திருவிழா இடம்பெற்றிருக்கிறது. அந்த தேர் திருவிழாவின் போது பல தமிழர்களுடைய நகைகள் பறிபோயிருக்கிறது. இது தொடர்பான சிசிடிவி காணொளிகள் உட்பட சம்பந்தப்பட்டவர்களினுடைய நேரலை காணொளிகள் வரை அனைவரும் நீங்கள் பார்த்திருப்பீர்கள், அறிந்திருப்பீர்கள், கேட்டிருப்பீர்கள். ஆனால் இப்பொழுது பிரதான சந்தேக நபர் அல்லது குற்றவாளி யார் என்பது தொடர்பான ஒரு தகவல் வெளியாகி இருக்கிறது. அதைத்தான் நாங்கள் இந்த காணொலியிலே பார்க்க போகிறோம். முதலில் என்ன நடந்தது என்பவற்றை பார்ப்போம். கடந்த ஒன்பதாம் திகதி சனிக்கிழமை லுசேர்ன் அம்மன் ஆலயத்திலே தேர் திருவிழா நடைபெறுகிறது. உங்களுக்கு தெரியும், அது ஒரு சிறிய ஆலயம். அந்த ஆலயத்தில் தேரிழுப்பு என்பது அந்த ஆலயத்தினுடைய உள்வீதியிலே இடம்பெறுகின்ற ஒரு நிகழ்வாக இருக்கிறது. எனவே அங்கு சன நெரிசல், சன நெருக்கடி என்பது அதிகமாக காணப்பட்ட ஒரு நாள். அந்த நாளிலே இந்த திருட்டு கும்பல், அதுவும் பெண்கள் இணைந்து மேற்கொண்ட இந்த திருட்டு சம்பவம் அரங்கேறி இருக்கிறது. உண்மையில் பலர் இவ்வாறு பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். முக்கியமாக நாங்கள் பாதிக்கப்பட்ட ஒரு நபரிலிருந்து இந்த பிரச்சனையை ஆரம்பிப்போம். பாதிக்கப்பட்ட நபர்களில் ஒருவர் லுசேர்ன் மாகாணத்திலே வசிக்கக்கூடியவர். அவர் அவர் ஒரு ஊடகவியலாளரும் கூட. கோயில் தேர் திருவிழாவினை காணொலியாக படமெடுத்து தன்னுடைய வலையொலியிலே பதிவேற்றம் செய்வதற்காக தன்னுடைய புகைப்பட கருவியினையும் கூடவே எடுத்துச் செல்லுகிறார். சனிக்கிழமை இந்த சம்பவம் நடக்கிறது. அதன் பின்னர் கோயில் நிர்வாகத்தினரால் ஒரு அறிக்கை விடப்படுகிறது. அதாவது ஆலயத்தில் பல்வேறு திருட்டுச் சம்பவங்கள் இடம்பெற்றிருக்கிறது, பலருடைய தாலி கொடிகள் அறுக்கப்பட்டிருக்கிறது, அதே போன்று பலருடைய காப்பு வளையல்கள் கொள்ளையடிக்கப்பட்டிருக்கிறது என்ற தகவல் ஒன்று பரவ ஆரம்பிக்கிறது. ஆலயத்திலிருந்து இவ்வாறான தகவல்கள் பரவியதை தொடர்ந்து இந்த நபர் நானும் காணொலி எடுத்திருக்கிறேன், அதை ஒரு தடவை பார்க்கலாம் என்று சொல்லி அந்த காணொளிகளை ஆய்வு செய்து பார்க்கின்றார். அப்பொழுது அவருக்கு அதிர்ச்சி காத்திருக்கிறது. குழந்தைகளின் அருகில் சந்தேகிக்கும்படியாக ஒரு பெண் நடமாடுவதையும் அவர் அந்த குழந்தையினுடைய கழுத்திலே கையை வைத்து சங்கிலியை திருடுவது போன்ற பதிவுகள் காட்சிப்படுத்தப்பட்டிருக்கிறது. தன்னுடைய காணொலியில் அவர் கண்ட காட்சிகளை பார்க்கின்ற பொழுதும் இது திருட்டுச் சம்பவம் என்பதை அவர் உறுதிப்படுத்துகின்றார். இதற்கு பின்னர் அவர் சமூக வலைத்தளங்களிலே ஒரு காணொலி ஒன்றினை வெளியிடுகின்றார். இதன் அடிப்படையில் அந்த பெண்ணினுடைய உருவத்தை பார்த்து பல்வேறு நாடுகளிலும் இருந்து பல தொலைபேசிகளில் தொலைபேசி மூலமாக அழைப்படுத்து அவர் உண்மையில் ஒரு திருடக்கூடிய பெண்தான், திருட்டுச் சம்பவத்தில் ஈடுபடக்கூடிய பெண்தான், அவரை நாங்கள் பல்வேறு ஆலயங்களிலே பார்த்திருக்கின்றோம், சில ஆலயங்களில் கையும் மெய்யுமாக பிடிபட்டிருக்கிறார் என்ற விடயங்களை பலர் வாக்குமூலங்களை தர ஆரம்பிக்கின்றார்கள். இந்த பெண்ணினுடைய காணொளி வெளியானதை தொடர்ந்து பலர் தொலைபேசி அழைப்பு மூலம் இந்த பெண்ணை பற்றி சொல்லியிருந்தார்கள் என்று சொல்லியிருந்தேன். உண்மையில் அந்த பெண் சுவிட்சர்லாந்தை சேர்ந்தவர் அல்ல என்ற உண்மை அதன் மூலம் தெரிய வருகிறது. ஆம், அந்த பெண் உண்மையில் லண்டனில் வசிக்கக்கூடிய தமிழகத்தைச் சேர்ந்த ஒரு பெண் என்ற தகவல் தற்போது வெளியாகி இருக்கிறது.
லண்டனில் இருந்து ஒரு நபர் தொலைபேசி மூலமாக தொடர்பு கொண்டு சொல்லியிருந்தார், இந்த பெண் லண்டனில் உள்ள ஒரு பிரசித்தி பெற்ற ஆலயத்திலும் கொள்ளை சம்பவங்களில் ஈடுபட்டு மக்களால் பிடிக்கப்பட்டு தான் கொள்ளையடிக்கவில்லை என்று சொல்லி நழுவியதாக ஒருவர் வாக்குமூலம் கொடுத்திருந்தார். அதே போன்று இன்னும் பல பெண்கள் எங்களுடைய தாலிக்கொடியை காணாமல் போன இடத்தில், எங்களுடைய தாலிக்கொடி காணாமல் போன இடத்திலே இந்த பெண்ணை நாங்கள் பார்த்திருக்கின்றோம். அதே போன்று சுவிட்சர்லாந்திலே இருக்கக்கூடிய வேறு ஆலயங்களிலும் இந்த பெண் இந்த பெண்களை நாங்கள் பார்த்திருக்கிறோம் என்று பலரும் தொலைபேசி மூலமாக அழைப்பினை மேற்கொண்டு சொல்ல ஆரம்பிக்கின்றார்கள். அது மாத்திரமல்லாமல் குறிப்பிட்ட பெண் தமிழகத்தினுடைய கோயம்புத்தூர் பகுதியிலே இருக்கக்கூடியவர் என்பதும் ஓரளவுக்கு உறுதிப்படுத்தப்படுகின்றது. இவர் ஒருவரல்ல, பல்வேறு குழுக்களாக இணைந்து திட்டமிட்ட ரீதியிலே இவ்வாறான நடவடிக்கைகளை மேற்கொள்வது வெளிச்சத்துக்கு வந்திருக்கிறது. இந்த குற்றச் செயல்களுக்கான விசாரணைகள் சுவிட்சர்லாந்து நாட்டிலோ அல்லது பாதிக்கப்பட்ட வேறு நாடுகளிலோ இடம்பெறுகின்ற பொழுது அந்த நாட்டு போலீசாருக்கு இவரனுடைய மேலதிக தகவல்களை நாங்கள் வழங்குவதற்கு தயாராக இருக்கின்றோம் என்ற ரீதியிலே முகநூல் வழியாக கோயம்புத்தூர் போலீசார் என்ற அடையாளத்துடன் முகநூல் வழியாக ஒரு தகவல் வந்ததாகவும் பாதிக்கப்பட்ட நபர் எங்களுக்கு ஆதாரங்களை அனுப்பியிருந்தார். இந்த சம்பவங்களுக்கு பிறகு உண்மையிலே நகைகளை கொள்ளையடித்ததாக சந்தேகிக்கப்படுகின்ற அந்த பெண்கள், அது நான் நினைக்கிறேன் ஒரு மூன்று பெண்கள் சந்தேகத்துக்கிடமாக நடமாடி இருப்பார்கள் என்று நினைக்கிறேன். அந்த காணொலிகளை பார்க்கின்ற பொழுது அது தெளிவாக விளங்குகிறது. அவற்றில் ஒருவர் கூட தொலைபேசி அழைப்பினை விடுத்து நாங்கள் நகைகளை திருப்பி தருகிறோம் என்று இதுவரையிலும் சொல்லவில்லை. எனவே இதிலிருந்து ஒரு உண்மை வெளியாகிறது, இவர்கள் இன்று நேற்று திருட்டுச் சம்பவங்களில் ஈடுபட்டவர்கள் அல்ல. காலங்காலமாக இப்படியான சம்பவங்களை திட்டமிட்டு அரங்கேற்றுகின்ற ஒரு பயிற்சி பெற்ற ஒரு கும்பலாகத்தான் இருக்கிறது. எனவே அவர்களிடமிருந்து நகைகள் திரும்ப வரும் என்று எதிர்பார்ப்பது அவ்வளவு சாத்தியமான ஒரு விடயம் அல்ல. எனவே இது தொடர்பாக பாதிக்கப்பட்ட நபர் லுசேர்ன் போலீசாரிடம் முறைப்பாடு செய்திருக்கிறார். அவரிடம் இருக்கின்ற காணொலி பதிவுகளை ஆதாரமாக சமர்ப்பித்திருக்கின்றார். பொறுத்திருந்தான் பார்க்க வேண்டும். இது சுவிட்சர்லாந்தை சார்ந்த ஒரு பிரச்சனை மாத்திரமல்ல, லண்டனில் இருக்கின்ற ஒரு பிரசித்தி பெற்ற ஆலயத்திலும் பலருடைய தங்க நகைகள் பறிக்கப்பட்டிருக்கிறது. அந்த ஆலயத்திலும் குறிப்பிட்ட இந்த பெண்ணை அங்கே கண்ட பலர் இருக்கிறார்கள். அவர்கள் சாட்சி சொல்லி இருக்கிறார்கள். அதே போன்று பிரான்ஸ், ஜெர்மனி போன்ற நாடுகளில் இருக்கக்கூடிய சைவ ஆலயங்களிலும் இந்த பெண்கள் நடமாடியதாக தகவல்கள் தெரிவிக்கின்றது. இதே போன்ற ஆலயங்களில் இடம்பெறுகின்ற திருட்டுச் சம்பவங்கள் வெறுமனே லுசேர்ன் நகரிலே இருக்கின்ற ஆலயத்தில் இடம்பெற்றது மட்டுமல்ல, இந்த சம்பவம் இடம்பெற்று மறுநாள் பாசல் மாகாணத்திலே அமைந்திருக்கக்கூடிய ஆலயத்தினுடைய தீர்த்தோற்சவம் நடைபெறுகிறது. அந்த ஆலயத்திலும் ஒருவருடைய தாலிக்கொடி அறுக்கப்பட்டிருக்கிறது. முக்கியமாக இந்த திருவிழா காலங்களிலே இவ்வாறு மேற்கொள்ளப்படுகிறது. சூரிச், லுசேர்ன் போன்ற ஆலயங்களிலும் இவ்வாறான திருட்டுச் சம்பவங்கள் இடம்பெற்றிருக்கிறது. சூரிச் சிவன் கோயில் ஆலய தேர் திருவிழாவின் போதும் நகைகள் திருடப்பட்டிருக்கிறது.
எனவே தமிழர்கள் இது தொடர்பாக விழிப்புணர்வோடு இருக்க வேண்டிய தேவை இருக்கிறது. காரணம், எல்லோரையும் குறிப்பிடவில்லை, ஒரு சிலர் ஆலயத்துக்கு செல்லுகின்ற பொழுது திருமண வீடுகளுக்கு செல்வதை போன்று அளவுக்கு அதிகமான நகைகளை போட்டுக்கொண்டு செல்வதை கண்ணூடாக பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. அதற்காக நகைகள் போடாமல் ஆலயத்துக்கு செல்ல வேண்டும் என்று சொல்வதற்கு யாருக்கும் உரிமை இல்லை. அது உங்களுடைய தனிப்பட்ட சுதந்திரம். ஆனால் அளவுக்கு அதிகமான நகைகளை நீங்கள் அணிந்து கொண்டு செல்லுகின்ற பொழுது இவ்வாறான கூட்ட நெரிசல்களின் போது உங்களுடைய நகைகளை நீங்கள் பறிகொடுக்கின்றது கூட உங்களுக்கு தெரியாமல் இருக்கலாம். அதற்காகத்தான் இந்த விடயத்தை நாங்கள் பகிர வேண்டியிருக்கிறது. எனவே இடம்பெற்றிருந்த இந்த சம்பவங்களினுடைய முக்கிய சூத்திரதாரியாக அல்லது முக்கிய சந்தேக நபராக பார்க்கப்பட்டு வந்த அந்த பெண்ணினுடைய பெயர் செல்வி என்பது இப்போது வெளியாகி இருக்கிறது. உண்மையில் தமிழகத்திலிருந்து லண்டனில் தற்போது வசித்து வருவதாகவும் இவ்வாறு ஐரோப்பாவில் இடம்பெறுகின்ற ஆலய திருவிழாக்களின் போது சென்று நகை திருட்டுகளை ஈடுபடுவதுதான் இவருடைய வழக்கமாக இருப்பதாகவும் பலரும் சொல்லியிருக்கிறார்கள். ஆனால் நான் ஏற்கனவே சொன்னது போல இது தனிப்பட்ட இந்த ஒரு நபரால் மேற்கொள்ளப்பட்ட திருட்டுச் சம்பவம் அல்ல. இதனுடைய பின்னணியில் இன்னும் ஒரு சிலர் இருக்கிறார்கள். அவர்களும் பெண்களாகவே காணப்படுகிறார்கள். அந்த பெண்களினுடைய சந்தேகத்திற்கிடமான நடமாட்டம் தொடர்பான காணொலி காட்சிகள் கூட அந்த காணொலியிலே பதிவாகி இருந்ததை நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருந்தது. ஒரு பெண் ஒருவரிடம் நகையை பறித்து இன்னொருவரிடம் கொடுக்கிறார், அவர் அதை மறைத்து கொண்டு செல்லுகின்றார். இவ்வாறாக இவர்களுடைய நடவடிக்கை இருக்கிறது. ஆலயத்திற்கு மிகவும் பக்தி பூர்வமாக வருகின்றவர்களை போன்று காட்டிக்கொண்டு இந்த பெண்கள் நகை திருட்டுகளை ஈடுபடுகின்ற பொழுது உண்மையில் யாருக்கும் சந்தேகம் ஏற்படாது. எனவே எங்களுடைய பாதுகாப்பை உறுதிப்படுத்த வேண்டியது எங்களுடைய பொறுப்பாக இருக்கிறது. பக்கத்தில் அருகில் யாராவது சந்தேகத்துக்கு இடம்படியாக நடமாடினாலோ அல்லது அவர்களுடைய பார்வைகள் சந்தேகத்துக்கிடமாக இருந்தாலோ உடனடியாக நீங்கள் அவர்களை சந்தேகப்படுங்கள் அல்லது அவர்களை வேறு ஒருவரிடம் சொல்லி அவர்களை நோட்டமிட்டு பாருங்கள், அவர்களுடைய நடவடிக்கைகளை பின்தொடருங்கள். இன்று எங்களுக்கு நடந்த இந்த விடயம் நாளை இன்னும் ஒருவருக்கு நடப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. எனவே இவ்வாறான பிரச்சனைகளை நாங்கள் பேசாமல் கடந்து சென்று விடவும் முடியாது. காரணம், இது எங்களுடைய தமிழர்களினுடைய கலாச்சார அடையாளமாக திகழக்கூடிய ஆலயங்களில் இடம்பெறக்கூடிய ஒரு பாரிய திருட்டு முயற்சியாக இருக்கிறது. எனவே இவற்றையெல்லாம் நாங்கள் அவ்வளவு எளிதாக கடந்து சென்று விட முடியாது. எனவே அன்பார்ந்த சுவிஸ் தமிழர்களிடம் நாங்கள் கேட்டுக்கொள்ளுகின்ற ஒரே ஒரு விடயம், இனி வருகின்ற காலங்கள் திருவிழா காலங்கள் முடிந்து இனி வருகின்ற காலங்கள் விரத காலமாக இருக்கிறது. எனவே அந்த விரத காலங்களில் கூட இவ்வாறான சம்பவங்கள் இடம்பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. எனவே நீங்கள் ஆலயத்துக்கு செல்லுகின்ற பொழுது அளவுக்கு அதிகமான நகைகளை போட்டுச் செல்வதை தவிர்த்துக் கொள்ளுங்கள். அது மாத்திரமில்லாமல் உங்கள் அருகில் நிற்பவர்கள் தொடர்பில் மிகவும் அவதானமாக இருங்கள். அடிக்கடி உங்கள் நகைகளை நீங்கள் தொட்டு பார்த்துக் கொள்ளுங்கள்.
குழந்தைகளுக்கு அதிகளவான நகைகளை போட்டு ஆலயத்துக்கு கூட்டிச் செல்லாதீர்கள். அப்படி சென்றால் கூட குழந்தைகளை எப்போதும் உங்கள் பார்வையிலே வைத்திருங்கள். காரணம், சிறு குழந்தைகளுக்கு தெரியாது, இங்கே பிறந்து வளர்ந்த குழந்தைகளுக்கு தெரியாது திருட்டு என்றால் என்ன, கொள்ளை என்றால் என்ன என்ற விடயங்கள் தெரிந்திருக்க வாய்ப்பில்லை. எனவே அவர்களுக்கு இவ்வாறான சம்பவங்கள் இடம்பெறுகின்ற பொழுது பிற்காலத்தில் அந்த குழந்தைகள் ஆலயத்துக்கு செல்வதற்கு பயப்படுகின்ற ஒரு சூழ்நிலை கூட உருவாகலாம். எனவே எதிர்கால வருங்கால சந்ததியினை நாங்கள் அந்த நிலைக்கு தள்ளிவிடக் கூடாது. எங்களுடைய பாதுகாப்பை நாமே உறுதிப்படுத்துவோம் என்ற தகவலோடு இது தொடர்பான மேலதிக தகவல்கள் கிடைக்கின்ற பொழுது பகிர்ந்து கொள்ளுகிறோம். இதுவரை காணொலியை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரை பார்த்த அத்தனை உறவுகளுக்கும் நன்றி. மீண்டும் ஒரு செய்தி தகவலோடு சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம் உறவுகளே.